ஹலோ எவ்ரிவன், நீங்கள் 2026இல் CBSE class 10th exam எழுத போகிறீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, சிபிஎஸ்சி ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய new format social science question பேப்பரோட எக்ஸ்பிளனேஷன் தான் நான் கொடுக்க போகிறேன். ஸோ கண்டிப்பாக கேளுங்க, எல்லா பாயிண்ட் பை பாயிண்ட்டாக கேளுங்க. அதேபடி மைண்டில் வச்சு இந்த எக்ஸாமை அப்ளை பண்ணுங்க. ஓகேவா? கொஸ்டின் பேப்பரில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 9 பாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க. First point, there are 38 questions in the question paper. All questions are compulsory. So அந்த டோட்டலாக கொஸ்டின் பேப்பரில் 38 கொஸ்டின்ஸ் இருக்கும். எல்லா கொஸ்டினுமே கம்பல்சரி. ஓகேவா? செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இந்த question paper has 4 sections. அந்த கொஸ்டின் பேப்பரில் 4 பகுதி இருக்கும். ஒவ்வொரு பகுதியாக இருக்கும். செக்ஷன் ஏ ஒரு பகுதி, செக்ஷன் பி ரெண்டாவது பகுதி, செக்ஷன் சி மூணாவது பகுதி, செக்ஷன் டி நாலாவது பகுதி. செக்ஷன் ஏ வந்துட்டு ஹிஸ்ட்ரி, செக்ஷன் பி வந்துட்டு ஜியாகிரபி, செக்ஷன் சி வந்துட்டு பொலிட்டிக்கல் சயின்ஸு, செக்ஷன் டி வந்துட்டு எக்கானாமிக்ஸ். ஓகேவா? Third point, each sections is of 20 mark and has MCQs, very short answer, short answer, long answer, case based questions. ஒவ்வொரு செக்ஷனும் 20 மார்க்குக்கு இருக்கும். அந்த 20 mark MCQ, short question answer, very short question answer, long question answer, case study based, இப்படி மிக்ஸ்டப் ஆகி 20 மார்க்ஸ்க்கு கொடுத்துருப்பாங்க. நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம வெரி ஷார்ட் கொஸ்டின் ஆன்சரை எப்படி எழுதணும்? வெரி ஷார்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்துட்டு மேக்ஸிமம் ஒரு 40 வேர்ட்ஸ் இருந்தால் போதும். மைண்டில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆன்சர்ஸ் எழுதும் போது நீட்டாக பாயிண்ட் பை பாயிண்ட்டாக எழுதுங்க. எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் பேராகிராஃபாக எழுதுறத தவிர்த்துருங்க. பேராகிராஃபாக எழுதுனீங்கன்னா திருத்துறவங்களுக்கும் அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதே நீங்கள் பாயிண்ட் வைஸில் எழுதியிருக்கும் போது அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அவங்க செக் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். ஒரு வெரி ஷார்ட்டுக்கு அப்படிங்கும்போது ஒரு 2 பாயிண்ட்டுக்கு மேலே, அதாவது ஒரு 3 பாயிண்ட்டு, நீங்கள் முடிஞ்ச ஒரு 4 பாயிண்ட் கூட அழகாக எழுதலாம். Fifth point, short question answer. Short question ஆன்சருக்கு பார்த்தீங்கன்னா each and every short question ஆன்சர்ஸ்க்கு 3 mark இருக்கு. அந்த ஷார்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்துட்டு மேக்ஸிமம் 60 வேர்ட்ஸு இருக்கணும். அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு 6லேருந்து 5லேருந்து 6 பாயிண்ட்டு ஒவ்வொரு ஷார்ட் கொஸ்டின்ஸுக்கும் நீங்கள் தாராளமாக எழுதலாம். லாங் கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா 4 கொஸ்டின் இருக்கும் மொத்தமாகவே கொஸ்டின் பேப்பரில். ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பருக்கும் 5 மார்க்கு. அந்த 5 மார்க்குக்கு நீங்கள் 120 வேர்ட்ஸ்க்கு கம்மியாக எழுதக்கூடாது. அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு 8லேருந்து 10 பாயிண்ட்டு தாராளமாக எழுதலாம். ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் அழகாக டாட் வச்சு ஸ்டார் வச்சு உங்களுக்கு எப்படி இருக்கோ நீட்டாக எழுதி ஒரு 120 வேர்ட்ஸ் வரைக்கும் நீங்கள் கொண்டு போகலாம் ஸ்ட்ரெச் பண்ணி.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழாவது பாயிண்ட் சிபிக்யூ பேஸ்டு. ஓகேவா? அந்த சிபிக்யூ பேஸ்ல அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், அந்த ஒரு பேராகிராஃப் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு கீழே ஒரு 4 கொஸ்டின் இருக்கும். அந்த பேராகிராஃபை படிச்சு இல்லைன்னா அந்த பேசேஜ் நல்லா படிச்சு கீழே இருக்கிற 4 கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் பண்ண போறோம். அந்த 4 கொஸ்டினும் பார்த்தீங்கன்னா 4 கொஸ்டினுக்கும் சேர்த்து, சாரி 3 கொஸ்டின் இருக்கும். அந்த 3 கொஸ்டினுக்கும் சேர்த்து 4 மார்க்கு. அந்த 3 கொஸ்டின் வந்துட்டு 2 கொஸ்டினுக்கு ஒரு ஒரு மார்க் இருக்கும், ஒரு கொஸ்டினுக்கு 2 மார்க் இருக்கும். அந்த கேஸ் ஸ்டடி பேஸ்டை நீங்கள் நல்லா படித்து அந்த 3 கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மேப். மேப் வந்துட்டு 2 மேப் கொஸ்டின் இருக்கும். ஹிஸ்ட்ரியிலேருந்து ஒரு மேப் இருக்கும், ஜாகிரபிலேருந்து ஒரு மேப் இருக்கும். ஹிஸ்ட்ரியில இருக்கிற மேப்பு கொஸ்டின் நம்பர் 9, ஜாகிரபியில் இருக்கிற கொஸ்டின் வந்துட்டு கொஸ்டின் நம்பர் 19. ஹிஸ்ட்ரியில 2 கொஸ்டின் வரும், ஜாகிரபியில் 3 கொஸ்டின் வரும். ஜாகிரபியில் பார்த்தீங்கன்னா 2 பாயிண்ட் இருக்கும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல ஏ அண்ட் பி 2 ஆப்ஷன் இருக்கும். செகண்ட் பாயிண்ட்ல ஏபிசின்னு 3 பாயிண்ட் இருக்கும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல ஏதாவது ஒன்று நீங்க செலக்ட் பண்ணி எழுதணும். செகண்ட் இதுல ஏதாவது 2 நீங்க செலக்ட் பண்ணி எழுதணும். ஃபர்ஸ்ட்டுக்கு ஒரு மார்க்கு, செகண்டுக்கு 2 mark, total 3 mark. So map question 5. இப்போ 9th point, last பாயிண்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த லாஸ்ட் பாயிண்ட்ல அதாவது ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் இன்டர்னல் சாய்ஸஸ் இருக்காது, ஒரு சில கொஸ்டின்ஸ்க்கு இன்டர்னல் சாய்ஸ் இருக்கும். இன்டர்னல் சாய்ஸ் அப்படின்னா அந்த கொஸ்டின்லயே இது இல்லைன்னா இது. ஓகே, கொஸ்டின் ஏ இருக்கும், கொஸ்டின் பி இருக்கும். அந்த 2 கொஸ்டின்ல ஏதாவது ஒன்று நீங்க சூஸ் பண்ணி எழுதலாம். இதுதான் கொஸ்டின் பேப்பரோட அந்த ஜென்ரலாக கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸோட எக்ஸ்பிளனேஷன். ஓகேவா? நீங்கள் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த 9 பாயிண்ட் படி தான் நீங்கள் வந்துட்டு உள்ள ஆன்சரு இருக்கணும். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கபடி அழகாக எழுதுங்க, ப்ரெசன்டேஷன் சூப்பராக இருக்கணும். ஓகே, இந்த 9 பாயிண்ட்ஸை மறக்காம மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொரு செக்ஷன்ல என்னென்ன இருக்கும், செக்ஷன் ஏல இப்போ நம்ம பார்க்கலாம். மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் வந்துட்டு 4 இருக்கும், 4 மார்க்குக்கு. வெரி ஷார்ட் கொஸ்டின் ஆன்சர் ஒன்னே ஒன்று தான் இருக்கும், அதுக்கு 2 மார்க்கு. ஷார்ட் கொஸ்டின் ஆன்சர் 1 இருக்கும், அதுக்கு 3 மார்க்கு. லாங் கொஸ்டின் ஆன்சர் 1 இருக்கும், அதுக்கு 5 மார்க்கு. கேஸ் பேஸ்ட் 1 இருக்கும், அதுக்கு 4 மார்க்கு. மேப் பேஸ்ட் கொஸ்டின் 2 இருக்கும், சாரி ஒன்னே ஒன்று இருக்கும், அதுக்கு 2 மார்க்கு. இதெல்லாம் தான் உங்களுக்கு செக்ஷன் ஏல இருக்கக்கூடிய ஃபார்மேட்ஸ். ஓகே, செக்ஷன் ஏ கம்ப்ளீட்டா it's belongs to history. ஹிஸ்ட்ரியில இருந்து இவ்வளோ உங்களுக்கு சாய்ஸஸ் இருக்கும். ஓகேவா? இனி அடுத்து செக்ஷன் பி பார்க்க போறோம். செக்ஷன் பி என்னன்னா ஜாகிரபி. இந்த ஜாகிரபியில எம்சிக்யூஸ் வந்துட்டு 6 கேட்டிருப்பாங்க, 6 மார்க்கு.
நல்லா எழுதலாம், சூப்பராக எழுதலாம். ஓகே, 6க்கு 6 மார்க் எடுக்கலாம். வெரி ஷார்ட் கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று இருக்கும், 2 மார்க்கு. லாங் கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்கும், அதுக்கு 5 மார்க்கு. கேஸ் பேஸ்டு ஒன்று இருக்கும், அதுக்கு 4 மார்க்கு. மேப் பேஸ்டு ஒன்று இருக்கும், அதுக்கு 3 மார்க்கு. உங்களோட செக்ஷன் பி ஜியாகிரஃபில இருந்து வரக்கூடிய கொஸ்டின்ஸ் இவ்வளவு தான். ஓகேவா? இதை நீங்கள் நல்லா எழுதலாம், சூப்பராக எழுதலாம். இதே ஃபார்மேட்டில் தான் கொஸ்டின் பேப்பர்லேயும் இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கலாம். இதுதான் ஜியாகிரஃபி பார்ட்டில் இருக்கக்கூடிய என்னென்ன வரும் அப்படின்றது கொஸ்டின் பேப்பரில் இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? நீ அடுத்து வந்துட்டு செக்ஷன் சி பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது செக்ஷன் 3 பொலிட்டிக்கல் சயின்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா எம்சிக்யூஸ் 4 இருக்கும், 4 mark. Very short type questions வந்துட்டு 2 இருக்கும், அதுக்கு 4 mark, each questions 2 mark. Short question answer 1 இருக்கும், அதுக்கு 3 மார்க்கு. லாங் கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஒன்றே ஒன்று இருக்கும், அதுக்கு 5 மார்க்கு. கேஸ் பேஸ்ட் ஒன்று இருக்கும், அதுக்கு 4 மார்க்கு. செக்ஷன் சி பொலிட்டிக்கல் சயின்ஸை பொறுத்தவரை இதுதான் கொஸ்டின் பேப்பரில் இடம்பெறக்கூடிய ஃபார்மேட்ஸ். நெக்ஸ்ட் செக்ஷன் டி பார்க்கலாம், எக்கனாமிக்ஸ். எக்கனாமிக்ஸில் வந்துட்டு 3 பார்ட் இருக்கும். மல்டிபிள் சாய்ஸ் 6 கொஸ்டின் இருக்கும், அதுக்கு 6 மார்க்கு. ஷார்ட் கொஸ்டின் ஆன்சர்ஸ் வந்துட்டு 3 கொஸ்டின் இருக்கும், அதுக்கு 9 மார்க்கு. ஈச் கொஸ்டினுக்கு 3 மார்க்கு. லாங் கொஸ்டின் ஆன்சரு ஒன்றே ஒன்று தான் இருக்கும், அதுக்கு 5 மார்க்கு. எக்கனாமிக்ஸை பொறுத்தளவு உங்களுக்கு கேஸ் ஸ்டடி பேஸு வராது, அதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இதுதான் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கக்கூடிய question paper format, new format CBSE நம்மளுக்காக கொடுத்துருக்கிறது. நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் பாயிண்ட் பை பாயிண்ட்டாக எழுதுங்க. கொஸ்டினை நீட்டாக படித்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எழுதுங்க. ஓகேவா? Thanks for வாட்சிங். Subscribe and share.